ஓம் நமச்சிவாய. ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களுடைய இறைவன் சிவன் பேசுகின்றேன். என்னை தேடி கடும் குளிரிலும் மலைகளிலும் யாத்திரை சென்றீர்கள். உங்கள் அன்பை காட்ட பல கால பூஜை செய்தீர்கள். கடும் விரதம் இருந்தீர்கள். என் குழந்தைகளாகிய நீங்கள் எப்பொழுதும் மன மகிழ்ச்சியோடும் திருப்திகரமாக வாழ்வதை பார்க்க நான் விரும்புகின்றேன். நீங்கள் என்னை அறிந்து உணர்ந்து தியானம் செய்யுங்கள். உங்கள் வாழ்க்கை சிறப்பானதாக அமையும். உங்களுக்கு தியானம் செய்ய வரவில்லை என்றால் அமைதியாக ஓரிடத்தில் அமர்ந்து இந்த பதிவில் நான் சொல்வதை பொறுமையாக கேளுங்கள். உங்கள் மனம் அமைதி அடையும். உங்கள் வாழ்க்கையில் வரும் இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து வெளிவர இந்த பதிவின் மூலமாக நான் உங்களுக்கு உதவுவேன். நீ நினைக்கும் ஒவ்வொரு செயலும் நடக்கும். நீ நினைப்பது போல் உன் வாழ்க்கையும் அமையும். அதற்கு நான் என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்துவிட்டேன். என் மீது நம்பிக்கை வைத்து உறங்க செல். நடப்பவை உனது நன்மைக்கு என்று எப்பொழுது நீ உணர்கின்றாயோ அப்போது உனது இந்த வாழ்க்கை குறையில்லாத வாழ்க்கையாக தோன்றும். ஆயிரம் துன்பம் வந்தாலும் அனைத்தையும் அழித்து உன்னை காப்பேன். எந்த நிலையிலும் உன்னை கைவிடாத கை உலகில் கடவுளின் கை மட்டுமே என்பதை எப்போதும் மறந்துவிடாதே. பிறருக்காக தியாகம் செய்யும் மனநிலை கொண்டவனுக்கு தனக்கென எதையும் தேட நேரம் இருக்காது. உன்னிடம் அன்பாக பேசும் அனைவருமே உண்மையாக உன் மீது அன்பு வைத்துள்ளார்கள் என நினைக்காதே. அந்த போலி அன்பிற்கு பின்னால் அவர்களுக்கான தேவை உன்னிடம் இருக்கிறது என்பதை நீ மறந்து விடாதே. உங்கள் கையில் இருக்கும் நிமிடங்களில் வாழ பழகுங்கள். கடந்து போன நிமிடங்களிலோ வரப்போகும் நிமிடங்களிலோ தேடாதீர்கள். நான் கொடுப்பதற்கு தயாராகத்தான் இருக்கின்றேன். உனக்கு பக்குவம் வரவில்லையே என்றுதான் தயங்குகின்றேன். எந்த சூழ்நிலை ஆனாலும் சிலரை தேடி போகாதே. எவ்வளவு வலி இருந்தாலும் சிலரிடம் எதையும் கூறாதே. எந்த சூழ்நிலையிலும் நம் வீடு தேடி வருபவரை அவமானம் செய்யாதே. வசதி நிலையானதும் இல்லை, வறுமை தொடர்கதையும் இல்லை. பயப்படாதே. நீ நினைப்பது போல் எதுவும் தவறாக நடக்காது. நீ வெகு நாட்களாக கேட்ட ஒரு விஷயம் இன்னும் ஓரிரு தினங்களில் நிறைவேறும். யாமிருக்க பயமேன். விதியும் சதியும் சேர்ந்து ஒரு நபரை வீழ்த்த நினைத்தாலும் அவர் செய்த தர்மம் அனைத்தும் அவரை சரியான நேரத்தில் காப்பாற்றும். உங்களுக்கு சிவபெருமானை மிகவும் பிடிக்கும் என்றால் ஓம் நம சிவாய என்று மனதார பதிவிடுங்கள். நீங்கள் வேண்டுவதும் நினைப்பதும் நிச்சயம் நடக்கும். இது கூடவே நீங்கள் கடைசியாக சென்ற சிவன் ஆலயம் பேரையும் பதிவிடுங்கள். உனக்கென்று விதிக்கப்பட்டது யார் தடுத்தாலும் உன்னை வந்து சேரும். அது நல்லதாய் அமைய உனக்கு நான் அருள் புரிவேன். கடமையில் நீ தவறினாலும் என் கைகளை பிடிக்க தவறாதே. இந்த உலகம் தவிக்க விடும் போது தேவைப்படும் என் கரங்கள். பேசாமல் இருந்து பார். உன் பேச்சின் மகிமையும் அதற்கான மதிப்பும் எப்படிப்பட்டது என்று உமக்கு தெரிய வைப்பேன். பின் பேசுவதை கண்டு முன் போவதை நிறுத்தாதே. தயக்கமின்றி இரு. உன் தவறுகளை திருத்த நான் இருக்கிறேன். எப்படிப்பட்ட குணம் இருந்தாலும் நீ செய்கின்ற செயலே உன் செயல்பாட்டை அதிகரிக்கும். என்னிடம் உன்னை சேரவும் வைக்கும். நீ இருக்க வேண்டிய இடத்தை நீ முடிவு செய்யாதே. பின்பு இழந்த விஷயத்திற்கு நான் தான் பொறுப்பென்று என்னிடம் வந்து நிற்காதே.
தந்தை என் வழியில் இருக்கும் உனக்கு தலைக்கணம் என்பது இருக்கலாகாது. அப்படி இருந்தால் உனக்கு நடக்கும் தவறுகள் அனைத்திற்கும் காரணம் நான் ஆகாது. பார்ப்பதை வைத்து உன்னை பற்றிய எதையும் யாரிடமும் பகிராதே. அதுவே பாவ நிலைக்கு உன்னை தள்ளிவிட்டு தத்தளிக்க செய்திடும். மனம் தளராமல் மறுபடியும் செய். நீ தவற விட்டதையே உன்னை தாங்கி நிற்க செய்திடுவேன். எந்த செலவும் இன்றி உன்னிடமே சேர்த்திடுவேன். நான் ஒதுங்க சொல்கிற போது நீ அதை விட்டு ஒதுங்கவில்லை என்றால் அது உன்னை எதிர்க்கும். வாய்ப்புகளை யார் வழங்குவார் என்ற கேள்விகளை மனதில் வைத்திருக்காதே. என் அப்பன் ஈசன் வழங்குவான் என நம்பிக்கை கொள். மெதுவாக செல்ல ஆசைப்படும் பொழுதே உன் வேண்டுதல் அனைத்தும் வேகமாக உன்னை வந்தடைய செய்வேன். மனம் மாறாத எண்ணம் உனக்கு இருந்தால் உன் தடம் என்பதை அழியாமல் நான் பார்த்துக் கொள்வேன். வறுமையை பார்த்து கலங்காமல் உன் கடமையை செய்துவிடு. உனக்கான உடமையை கண்டிப்பாக நான் தருவேன். தன் தவறை உணரும் ஒவ்வொருவரையும் இந்த உலகின் முன் தலை நிமிர்ந்து நிற்க வைப்பேன். என்னை நிரந்தரமாக நம்பியிரு. எது என்னை எதிர்த்தாலும், எது என்னை விட்டு விலகினாலும், நானே என்னை வெறுத்தாலும் என்னை வேண்டாம் என்று என் அப்பன் ஒருபோதும் என்னை வெறுக்க மாட்டார். யார் தீயவராக இருந்தாலும் நீ நல்லவராக இருந்தாலே எந்த தீமையும் உன்னை நெருங்காது. எவ்வித புரிதல் இருந்தாலும் அவற்றில் பொறுமை இருந்தாக வேண்டும். அதுதான் ஒரு நாள் வாழ்வை புதுமையாக மாற்றும். என்னை தவிர யாரிடமும் உன்னை பற்றிய எதையும் கூறாதே. நீ சாதிக்க நினைப்பதை சத்தமில்லாமல் சாதித்து காட்டு. அனைத்திற்கும் அர்த்தம் இருக்கு. ஆனால் நான் உன் கண்களுக்கு காட்டும் வரை கட்டாயம் காத்திருப்பது அவசியம். நான் உனக்கென கொடுத்ததை நீ விடாமல் பிடித்திருந்தாலே போதும். அதுவே உனக்கு வாழும் தைரியத்தையும் தன் நம்பிக்கையும் கொடுத்துவிடும். கவலை வேண்டாம். நீ பட்ட கஷ்டமெல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு நாள் நீ இஷ்டப்பட்டதை நிறைவேற்றிவிடும். உன் தோன்றுதல் படியும் என் தூண்டுதல் படியும் சென்றுவிடு. பள்ளம் எப்படிப்பட்டதாக இருந்தாலும் தாண்டி விடலாம். நீ செல்லும் பாதையெல்லாம் பயமில்லாமல் செல். ஏனென்றால் என் பாதம் உன்னை தொடர்ந்து வரும். பிறர் தவிக்கும் போது ஆறுதலாக இருந்தால் நீ தவறி விழும் போது உன் ஆறுதலுக்கேற்ற ஆள் அனுப்புவேன். உனக்கு மட்டும்தான் எதுவும் தெரியும் என்று நினைக்காதே. இந்த எண்ணமே நீ செய்ய நினைப்பதை உனக்கு இல்லாமல் ஆக்கிவிடும். தன் தவறை உணரும் ஒவ்வொருவரையும் இந்த உலகின் முன் தலை நிமிர்ந்து நிற்க வைப்பேன். என்னை நிரந்தரமாக நம்பியிரு. எது என்னை எதிர்த்தாலும், எது என்னை விட்டு விலகினாலும், நானே என்னை வெறுத்தாலும் என்னை வேண்டாம் என்று என் அப்பன் ஒருபோதும் என்னை வெறுக்க மாட்டார். யார் தீயவராக இருந்தாலும் நீ நல்லவராக இருந்தாலே எந்த தீமையும் உன்னை நெருங்காது. எவ்வித புரிதல் இருந்தாலும் அவற்றில் பொறுமை இருந்தாக வேண்டும். அதுதான் ஒரு நாள் வாழ்வை புதுமையாக மாற்றும். பின் நின்று உன்னை பிழை பேசுபவர்களை கண்டுகொள்ளாதே. அவர்களுக்கு தெரியாது உன் முன் நான் இருப்பது. உன் நிலைக்கு தகுந்தாற்போல் வாழ நீ கற்றுக்கொண்டாலே பின் விளைவுகளை நினைத்து கவலை வேண்டாம்.
எல்லாம் ஏற்றதாக கிடைக்கும் என்று நினைக்காதே. நான் கொடுத்ததை உனக்கேற்றவாறு மாற்ற நினைத்துவிடு. நீ எந்த நிலையில் இருந்தாலும் உன்னுடன் யாரும் இல்லை என்று யோசிக்காதே. அந்த நிலைக்கும் நான் இறங்கி உன்னோடு உனக்கு உதவுவேன். மாறாதது என்று ஒன்றுமில்லை. நீ மாறுகின்ற வரையில் சேரும் இடமே உன்னை சீக்கிரம் மாற்றும். உன்னை நீ நம்ப ஒரு கணம் தவறினாலும் என் அன்பை நீ அறிந்து கொள்ள தாமதமாகிவிடும். வினை இன்று உன்னை சோதிக்க செய்தாலும் என் துணை இருக்கும் வரை உன் வாழ்நாள் முழுவதும் சாதிக்க நான் செய்வேன். யார் வெறுத்தாலும் நான் உன்னை ஒருபோதும் ஒதுக்க மாட்டேன். நீ ஞாபகம் வைத்துக்கொள், நிம்மதியை தருவது என் அப்பன் ஈசன் என்று. யாருக்காகவும் உன் தைரியத்தை விட்டுவிடாதே. வேண்டியதை செய், உனக்கு பலமாக நான் இருப்பேன். யாருக்கு என்ன கிடைத்தாக வேண்டும் என்பது யாருக்கும் தெரியாததால் தான் எந்த முடிவையும் எடுக்க முடியாமல் குழம்புகிறார்கள். என்னிடம் வா, உன் தேவையை தெளிவடைய செய்வேன். கிடைக்குமா என கேட்காதே, கிடைக்கும் என நம்பிக்கை கொள். நடக்குமா என கேட்காதே, நடக்கும் என நம்பு. முடியுமா என கேட்காதே, முடியும் என நம்பு. எதையெல்லாம் நீ இழந்தாயோ அதைவிட அதிகமாக உன்னை வந்து சேரும். உன் மனதில் உள்ள பாரங்களை இறக்கி வைத்துவிட்டு வாழ்ந்து பாருங்கள். இனிமையான பயணமாக இருக்கும். நம் மனம் எவ்வளவு இருந்தாலும் போதாது என்றுதான் நினைக்கும். அந்த நிலையை விட்டு இருப்பதை வைத்து மகிழ்ச்சியாக இரு. நீ கனவிலும் நினைக்காத மாற்றங்கள் வாழ்வில் நிகழும். வாழ்க்கையில் பாதிக்கப்பட்டவனும் சோதிக்கப்பட்டவனும் பாவப்பட்டவன் அல்ல, பக்குவப்பட்டவன் தான். சோதனை எந்த அளவு கடினமாக இருக்குமோ அதற்குரிய கூலியும் அதே போன்று அதிகமாக இருக்கும். சிந்திக்கும் போது நிதானமாக சிந்தியுங்கள். செயல்படும் போது உறுதியோடு செயல்படுங்கள். விட்டு கொடுக்கும் போது மனநிறைவோடு விட்டு கொடுங்கள். எளிமையும் ஒரு வகை செல்வம்தான், பொறுமையும் ஒரு வகை ஆயுதம்தான். உங்கள் வெற்றி தோல்வியை முடிவு செய்வது குரு பெயர்ச்சியோ சனி பெயர்ச்சியோ அல்ல, உங்கள் முயற்சியும் பயிற்சியும் தான். எந்த ஒரு விஷயத்திலையும் மற்றவர்கள் சொல்வதை வைத்து அவசரப்பட்டு எந்த முடிவையும் எடுத்திடக்கூடாது. சில சமயம் உண்மை தெரிய கொஞ்சம் காலமாகும். உயரத்தில் இருந்து பார்த்தால் மற்றவர்கள் சிறியவர்களாக உனக்கு தெரியலாம். ஆனால் நீயும் அவர்களில் ஒருவன்தான் என்பதை ஒருபோதும் மறந்து விடாதே. தைரியம் என்பது தானாக உருவாகாது. நீ கடந்து வந்த பாதை, சந்தித்த அவமானங்கள் ஆகியவற்றின் மொத்த வடிவமாக உருவாகும். இன்று உனக்குள் பல சிந்தனைகள் நடக்குமோ நடக்காதோ என்று பயந்து கடந்து கொண்டிருக்கிறாய். உங்கள் குறைகளை நிவர்த்தி செய்ய ஒருவனால் மட்டுமே முடியும். அது நீ மட்டுமே என்பதை தெரிந்து செயல்படு. நான் நிழலாய் உன்னுடன் தான் இருக்கிறேன். எதற்கும் தயங்கி நிற்காதே. எந்த திசையை திரும்பி பார்த்தாலும் ஏமாற்றங்கள் காத்து கொண்டிருக்கின்றன. ஆனால் இதற்கெல்லாம் பயந்து வாழ்க்கையில் பின்வாங்காதே. மாற்றம் உருவாக வேண்டும் என்றால் பல ஏமாற்றங்களை தாங்கிக் கொண்டுதான் ஆக வேண்டும். என்னை வழிபடும் குடும்பத்தை நான் என்றும் கைவிட மாட்டேன். விதி ஆயிரம் கதவுகளை மூடினாலும் முயற்சி ஒரு ஜன்னலையாவது திறக்கும். முடங்கி விடாதே, தொடர்ந்து முயற்சி செய். நடத்தியதும் நானே, நடத்தப் போவதும் நானே. நடப்பவை அனைத்தும் நன்மை தருவதாக இருக்கட்டும். யாருக்காகவும் உன்னை மாற்றிக்கொள்ளாதே. ஆனால் உனக்காக தன்னையே மாற்றிக்கொள்பவர் கிடைத்தால் அவர்களை தொலைத்து விடாதே. நீ யாரையும் வெறுக்க வேண்டிய அவசியம் இல்லை. உனக்கு பிடிக்கவில்லை என்றால் அமைதியாக விலகிவிடு.
ஏனெனில் உன் வெறுப்புக்கு பலியாவது உனது நிம்மதியே. நல்ல முடிவுகளை எடுக்க சற்றும் யோசிக்காதே. சந்தோஷம் இருக்கும் இடத்தில் நீ வாழ நினைத்தால் அனைத்தையும் வெறுக்க நேரிடும். அதனால் நீ இருக்கும் இடத்தில் சந்தோஷத்தை உருவாக்கினால் உன் வாழ்க்கையில் அனைத்தும் நன்றாகவே நடக்கும். காத்திருக்க கற்றுக்கொள். எல்லாவற்றுக்கும் உரிய நேரம் இருக்கிறது. அவசரப்படுவதால் நிம்மதி தொலையுமே தவிர நன்மை ஏதும் கிடைக்கப் போவதில்லை. உன் பொறுமையே உனது வெற்றி. நீ நினைத்தது நடக்கவில்லை என கவலைப்படுகிறாய். அது நடக்க வேண்டிய நேரத்தில் என் ஆசையோடு நடக்கும். நீ முயற்சி செய், பலன் நிச்சயம் கிடைக்கும். இன்னைக்கு இல்லை என்றாலும் உனக்கானது என்றால் ஒரு நாள் அது உன்னை கண்டிப்பாக தேடி வரும். கிடைப்பது அனைத்தும் இறைவனின் பெரும் கருணையின் காரணமாக கிடைக்கிறது என்பதை அறிந்து உணர்ந்து கொள்ள வேண்டும். அனுபவங்களை சேகரித்து வை. இனி வரும் நாட்களில் எச்சரிக்கையோடு செயல்பட அதுவே உதவும். இன்று ஒரே நாளில் முயற்சி செய்துவிட்டு முடியவில்லை, கிடைக்கவில்லை என்று மனமுடைந்திருக்காதீர்கள். ஒவ்வொரு நாளும் முயற்சி செய்து பாருங்கள், கண்டிப்பாக கிடைக்கும். இந்த உலகத்தில் கடினமானவை என்று நிறைய உண்டு, ஆனால் முடியாதது என்று எதுவும் இல்லை. உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் நடக்கப் போகிறது. கேட்டது கிடைத்திடும், நினைத்தது நடந்திடும். இன்று முதல் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிகளும் வெற்றி படிகளாக மாறும். இருப்பதற்கு நன்றி சொல்லுங்கள். இல்லாததும் தேடி வரும். எதனால் கண்ணீர் சிந்தினாயோ அதனாலேயே ஆறுதல் அடைவாய். எதை இழந்தாயோ அதைவிட பெரியதாய் அடைவாய். இழந்தல் போன்றே அடைந்தலும் உண்டு என்பதை மறவாதே. பக்தியோடு என்னை நினைக்கும் ஒவ்வொரு நொடியும் உன் துன்பத்தை போக்க உனக்காக நான் தோன்றுவேன். உனக்கென்று விதிக்கப்பட்டது நீ தடுத்தாலும் உன்னை வந்து சேரும். அது நல்லதாய் அமைய உனக்கு நான் அருள் புரிவேன். கற்பனைக்கு எட்டாத ஒரு மகிழ்ச்சியான எதிர்காலம் உனக்கு உண்டு. மனம் தளர வேண்டாம். சில பிரச்சனைகளை நேராகவே எதிர்கொள்ள வேண்டும் என்கிற அவசியமில்லை. நாம் ஒதுங்கி சென்றாலே சில சமயம் பிரச்சனைகள் நம்மை விட்டு ஒதுங்கிவிடும். நாளைக்கு என்ன நடக்குமோ என்ற பயம் உனக்கு வேண்டாம். உனக்கு துணையாக நான் இருக்கிறேன், கவலைப்படாதே. உனது எண்ணம்தான் முதல் பயமே. என்ன நடக்குமோ என்று பயப்படுவதை விட நடப்பது நடக்கட்டும் என்று தைரியத்தோடு இருந்தால் நடப்பது அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். சில இழப்புகள் வலியை தருகிறது என்று கலங்காதே. அந்த வலியே உனக்கு வலிமையை தரும். கவலை உன்னை சுற்றிலும் சூழ்ந்தாலும் அதன் மத்தியில் நீ மாட்டிக்கொண்டாலும் தன்னம்பிக்கை இருந்தால் அதை தகர்த்து விடலாம். கிடைப்பது எதுவாக இருந்தாலும் அது இறுதி வரை நிலைக்காது என்பதை புரிந்து வாழ பழகுங்கள். இன்று காயம் கொடுக்கும் இறைவன் நாளை ஞானம் கொடுப்பான். அவன் போக்கில் அனைத்தையும் விட்டு விடுங்கள். அவன் நிச்சயம் உங்களை நன்கு பக்குவப்படுத்துவான். பணமாக இருந்தாலும் நேரமாக இருந்தாலும் செலவு செய்யும் முன்பு யோசியுங்கள். பெருமைக்கு செய்துவிட்டு பின்புறம் வறுமையில் மனக்கவலை அடைவதில் எந்த பயனும் இல்லை. எதிலும் எங்கும் அளவோடு இரு. அவமானப்பட வேண்டியதும் இருக்காது, அவதிப்பட வேண்டியதும் வராது. மாறிவிடும் அல்லது பழகிவிடும், இந்த இரண்டு தான் நடக்கும். இதை மீறி எதுவும் நடந்து விடாது, கவலைப்படாதீர்கள். நம்பிக்கை கொள். உன் மனப்பாரத்தை என்னிடத்தில் ஒப்படைத்து விட்டு நிம்மதியாக இரு.
உன்னை சூழ்ந்திருக்கும் இருளை கண்டு கலங்காதே. உன்னுடன் ஒளியாய் நான் இருக்கும் வரை எந்த இருளாலும் உன்னை ஒன்றும் செய்ய முடியாது. நான் இருக்கின்றேன் என்று முழுவதுமாய் என்னை நம்புகின்றாய். அதற்கு பின்னும் உனக்கு ஏன் இந்த கலக்கம்? உன்னை ஒருபோதும் கைவிட்டு விட மாட்டேன். கடந்ததை பற்றி வருந்தாதே, வருவதை பற்றி கற்பனை செய்யாதே. நிகழ்வது அனைத்தும் நன்மைக்கே. வாழ்க்கை வேறு எங்குமில்லை, உன் கைகளில்தான் உள்ளது. உன் வாழ்க்கை உன் கையில். நீ நினைப்பது எல்லாம் ஒரு நாளில் நடந்துவிடாது. சிறு காலமாகலாம், ஆனால் நிச்சயமாக நடக்கும். என் மீது நம்பிக்கை கொள். வார்த்தைகள் நம்முடையது என்பதற்காக மனதில் தோன்றுவதையெல்லாம் பேசாதீர்கள். சிலர் புரிந்து கொள்வார்கள், பலர் பிரிந்து செல்வார்கள். உங்களை சுற்றியுள்ளவர்களை மனம் குளிர ஆனந்தமாக வைத்துக் கொள்ளுங்கள். அதுவே உங்களை உயர்த்தும். ஒருவர் உன்னை மதிப்பதால் நீ உயர்ந்து விட போவதும் இல்லை, உன்னை இகழ்வதால் தாழ்ந்து விட போவதும் இல்லை. என்றும் நீ நீயே என்பதை புரிந்து கொள். மனதை இங்கு அங்கு என்று அலைய விடாமல் ஒரு நிலைப்படுத்தினால் நீ பார்க்கும் இடமெல்லாம் நான் தெரிவேன். பிறருடைய உத்தரவுக்கு பயந்து நடக்காதீர்கள். நாளடைவில் சிந்திக்கும் சக்தியை இழந்து விடுவீர்கள். உன் மனம் தள்ளாடி கொண்டிருக்கிறது. என்றாவது ஒரு நாள் கண்டிப்பாக விடியும். நிழலாக நான் இருக்கிறேன், கலங்காதே. இன்று உன்னை தடுக்கும் முதல் தடை அடுத்தவர்கள் என்ன நினைப்பார்கள் என்ற எண்ணம்தான். யாரையும் திரும்பி பார்க்காமல் நீ செய்வதை சீக்கிரம் செய். ஏனெனில் இங்கு பார்க்க வருபவர் எல்லாம் பாவம் பார்க்காமல் பறிக்கதான் நினைப்பார்கள். வீண் யோசனையை விட்டுவிடுங்கள். காலம் உனக்கான இடையூறுகளை ஏற்படுத்துவதில்லை. நீ அதை எந்த கோணத்தில் பார்க்கிறாயோ அவ்வாறு உனக்கு காட்சி தரும். நீ கலங்கி நிற்கும் ஒவ்வொரு முறையும் உன்னை கரை சேர்க்க எனது கரங்கள் உன்னை தாங்கிக் கொண்டிருக்கும் என்பதை மறவாதே. யார் உன்னை எந்த தூரத்தில் வைக்கிறார்களோ அந்த தூரத்தில் வாழ கற்றுக்கொள். அதனால் ஒரு நஷ்டமும் இல்லை, உன்னோடுதான் நான் இருக்கிறேன். வாழ்க்கையில் சவால்கள் வரும். ஒவ்வொரு சவாலும் உங்களை வலிமை கொண்டவராக மாற்றும். நம்பியதை இழந்தாலும் நம்பிக்கையை இழக்காதே. காலம் அனைவரின் முகத்திரையையும் உடைத்தெறியும். உனது பொறுமை எவ்வளவு பெரிதாக இருக்கிறதோ அந்த அளவிற்கு உயர்ந்த இடத்தை அடைவாய். நம்பிக்கையுடன் இருங்கள். அடுத்தவர்களின் கற்பனைகளுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியமில்லை. உங்களை பற்றி உங்களுக்கு தெரியாததா அவர்களுக்கு தெரிந்துவிடப் போகிறது? எல்லாம் இழந்த பின்னும் யாரிடம் நம்பிக்கை மிச்சம் இருக்கிறதோ அவரே வெற்றிக்கு தகுதியானவர். இன்று உன்னை தூக்கி கொண்டாடுபவர்கள் ஒரு நாள் இறக்கியும் விடலாம். எதற்கும் தயாராக இரு. வெற்றியடைய வேண்டும் என முடிவு செய்துவிட்டால் கண்களுக்கு தெரிய வேண்டியது காரணங்கள் கிடையாது, இலக்கு மட்டும்தான். இங்கு நாம் அடுத்த ஜென்மத்திற்கான விதியை ஒவ்வொரு நொடி பொழுதும் அறியாமை என்னும் இருளினால் எழுதி கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு செயலையும் கவனித்து செய்ய பழகினால் பிறவி என்னும் கடலினை கடக்க முடியும். வேண்டாம் என்று நினைக்கும் போது அதையே கொடுத்து பரிசோதிப்பவர் அப்பன் ஈசன்.
வாழ்க்கையில நம்மை விட சிறப்பாக பலர் வாழலாம். ஆனால் நம் வாழ்க்கையை நம்மை விட சிறப்பாக யாராலும் வாழ்ந்துவிட முடியாது. என்ன நடந்தது என்பதை விட அதை நாம் எப்படி எடுத்துக்கொள்கிறோம் என்பதே வாழ்க்கை. நான் உன்னை மற்றவர்களிடத்தில் வேண்டாம் என்று அசிங்கப்படுத்தவில்லை. நீ யார் என்பதை உனக்கு உணர்த்தவே நான் இப்படி ஒரு திருவிளையாடல் புரிந்தேன். ஆகவே கவலை கொள்ளாதே. உனக்கானது என்று படைக்கப்பட்டிருந்தால் அது உன்னை விட்டு சிறிது காலம் தள்ளி போகுமே தவிர கிடைக்காமல் போகாது. வாழ்க்கையில் நமக்கு போராட்டம் கண்டிப்பாக இருக்க வேண்டும். ஏனெனில் அது நம் எதிர்காலத்திற்கான சிறந்த வழியை ஏற்படுத்தி கொடுக்கும். வாழ்க்கையில் நமக்கான நேரம் ஒரு நாள் வரும். அதுவரை சிலவற்றை பொறுத்து கொண்டு ஓடிக்கொண்டே இரு. உன்னால் எதுவுமே சாதிக்க முடியாது என்று முத்திரை குத்தியவர்கள் அனைவரும் தலை குனியும் அளவிற்கு ஒரு வெற்றியை பதிவு செய். பேசிவிட்டு யோசிப்பதை விட யோசித்துவிட்டு பேசுங்கள். வாழ்க்கையில் ஏற்படும் அனாவசியமான அத்தனை பிரச்சனைகளுக்கும் முற்றுப்புள்ளியாய் அது அமையும். எவ்வளவு பெரிய துன்பம் வந்தாலும் கலக்கம் கொள்ளாமல் முயற்சி செய். எல்லாம் நன்றாகவே நடக்கும். எல்லாம் இழந்த பின்னும் எவனிடம் நம்பிக்கை மிச்சம் இருக்கிறதோ அவனே வெற்றிக்கு தகுதியானவன். இனி எதை இழந்தாலும் கவலை இல்லை என்று வாழும்போதுதான் மனதில் நிம்மதி குடியேறும். வாழ்க்கையில் நீ மனம் சோர்ந்து போய் தனியாக நிற்பதை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். மனம் தளராதே, யாரும் இல்லை என்று வருந்தாதே. நாளைக்கு என்ன நடக்குமோ என்ற பயம் உனக்கு வேண்டாம். உனக்கு துணையாக நான் இருக்கிறேன், கவலைப்படாதே. நம்பிக்கையை உறுதியாக பிடித்து கொண்டிருக்கிறவன் எந்த நேரத்திலும் வெற்றியை காண்பான். தோல்வி என்பது முடிவு அல்ல, புதிய தொடக்கம். முயற்சி கொண்டவரின் பாதை வெற்றிக்கான பாதை. சவால்கள் உனக்கு தேவையான நம்பிக்கையை தரும். துணிந்து முன்னேறு, வெற்றி உன்னையே தேடி வரும். கடினமான காலங்கள் உன்னை தோற்கடிக்கவில்லை, அதனால் நீ இன்னும் வலிமையுடன் மாறினாய். இன்று ஒரு விதையாய் விழும் உன் முயற்சிகள் அனைத்தும் நாளை ஒரு பெரிய மரமாக மாறும். ஒரு முறை முயற்சி செய்ய எல்லோராலும் முடியும். ஆனால் ஒவ்வொரு முறையும் முயற்சி செய்ய ஒரு சிலரால் மட்டுமே முடியும். அந்த ஒரு சிலரில் ஒருவனாய் நீயும் இரு. தோல்வியை எவ்வாறு சமாளிக்க வேண்டும் என்பதை கற்றவர்கள் வெற்றியை நிச்சயமடைய முடியும். இன்று ஒரே நாளில் முயற்சி செய்துவிட்டு முடியவில்லை, கிடைக்கவில்லை என்று மனமுடைந்திருக்காதீர்கள். ஒவ்வொரு நாளும் முயற்சி செய்யுங்கள், கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுக்காக யாரும் இல்லை என நினைத்து வருந்துவதை விட அவர்கள் நமக்கானவர்கள் அல்ல என நினைத்து கடந்து செல்லுங்கள். உங்கள் பாதையில் யார் உங்களுக்கு தேவையோ அவர்கள் காத்திருக்கிறார்கள். உனக்கானது கண்டிப்பாக ஒரு நாள் உன்னுடைய கையை வந்தடையும். அதை யாராலும் தடுக்க இயலாது. உனக்கு எது பிடிக்குமோ அதற்காக உன்னால் முடிந்தவரை போராடு. உனக்கு துணையாக நான் எப்பொழுதும் இருக்கிறேன். எத்தனை சொத்து சுகங்களை நாம் சேர்த்தாலும் உயிர் பிரிந்த பிறகு அவை நம்மோடு வருவதில்லை. ஆனால் எத்தனையோ பிறவிகளில் செய்த கர்ம வினை மட்டும் எப்போதும் கூட வரும். எனவே வாழும்போது நல்வினை தீயவினை இவையே சரியாக அறிந்து செயல்படுத்தி வாழுங்கள். ஏன் இவ்வளவு சோகத்தில் ஆழ்ந்துள்ளாய்? உன் துயரங்களை என் காலடியில் வைத்துவிட்டு மன நிறைவுடன் செல்.
தனியாக போராடுகிறேன், வெற்றி கிடைக்குமா என்று வருந்தாதே. நீ தனியாக போராடுவதே வெற்றிதான். உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் நடக்கப் போகிறது. கேட்டது கிடைத்திடும், நினைத்தது நடந்திடும். இன்று முதல் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிகளும் வெற்றி படிகளாக மாறும். நடக்கும்போது கால் வலிக்கும், சற்று அமர்ந்திருந்தால் வலி போகும். அதுபோல துன்பங்களை நினைத்திருந்தால் மேலும் துன்பம்தான் ஏற்படும். அதனால் சற்று மனதை ஈசன் மீது வைத்தாள் அந்த துன்பம் மறந்து லேசாகிவிடும். எண்ணங்களை சுமப்பதும் இறக்கி வைப்பதும் உன் கையில்தான் உள்ளது. நினைத்த உடனே செயலில் இறங்குங்கள். பிறகு பார்த்து கொள்ளலாம் என்பதும் இல்லை என்பதும் ஒன்றுதான். எதிர்காலத்தை குறித்து நீங்கள் கலங்கும் போதெல்லாம் நினைவில் கொள்ள வேண்டியது, இதுவரை நடத்தியவர் இனியும் நடத்துவார். கையில் பணமில்லையே, உடலில் வலுவில்லையே, உதவி செய்ய நண்பர்கள் இல்லையே என்றெல்லாம் யோசித்து நேரத்தை வீணாக்காதே. இதனால் எல்லாம் நீ வீழ்ந்துவிடப் போவதில்லை. அப்படியே நீ தனியாக விழுந்தாய் என்றால் உன்னை தூக்கிவிட என்றும் நான் இருக்கிறேன். இன்றும் ஏதோ ஒரு காரணத்தை வைத்துக்கொண்டு அதிலே இருந்து வருத்தப்பட்டு இருக்காதே. நேரத்தை வீண் செய்யாதே. இப்பிறவி தப்பினால் எப்பிறவி வாய்க்குமோ? யாரிடம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை நீங்கள் கற்றுக்கொள்ளாத வரை உங்களுக்கு உங்களை தவிர வேறு எதிரியும் இல்லை, துரோகியும் இல்லை. உன்னை பற்றி எல்லாம் அறிந்துதான் நான் உனக்கு கஷ்டங்களை தருகிறேன். என் நிலையிலும் நீ யாருக்கும் தாழ்ந்தவர் இல்லை என்பதை உணர்த்தவே எப்பொழுதும் உன்னை நீ உயர்ந்த இடத்திலேயே வைத்திருக்கதான். யாராவது உன்னை ஒதுக்கி வைத்தால் கவலை கொள்ளாதே. சம்பாதிக்கும் போது அப்பாவின் அருமையும் சமைக்கும் போது அம்மாவின் அருமையும் தெரியும். அதனால் மற்றவர்களுடன் வாதாடுவதை விட்டுவிட்டு வாழ்ந்து காட்டு. அவர்கள் பெருமைப்படும்படி நான் எப்போதும் உனது சக்தியாக இருப்பேன். நீங்கள் அமைதியை காக்க வேண்டும். ஏனென்றால் நீங்கள் விளையாட்டாக சொல்லும் ஒரு சொல் கூட இன்று பெரிய பிரச்சனைகளுக்கு அடித்தளமாக இருக்க நேரிடும். அதனால் எங்கும் எதிலும் கவனம் வேண்டும். யோசிக்காமல் பேசி பிரச்சனைகளில் மாட்டிக்கொள்ளாதே. ஓம் நமசிவாய என்று சொல்லிக்கொண்டே இரு. மனநிலை சீராக இருந்தால் சூழ்நிலையை மாற்றிவிடலாம். நம் மனநிலையை யாரும் கலைத்து விடாத வண்ணம் அப்படி பாதுகாக்க வேண்டும். இன்று இழந்ததை நினைத்து வருந்தி நிற்காதே. நாளை அடைய போவதை நினைத்து முன்னேறி செல்லுங்கள். உன் பிரார்த்தனையாலும் பொறுமையாலும் நீ எல்லாவற்றையுமே மாற்றலாம். அதற்கான சக்தி உனக்கு உள்ளது. நான் அதை உனக்கு கொடுத்திருக்கிறேன். காலமும் நேரமும் கூடி வரும்போது எதிர்பார்த்ததும் நடக்கலாம், எதிர்பாராததும் நடக்கலாம். அது காலத்தின் கட்டாயம். எது நடக்குமோ அது நடந்தே தீரும். மறந்தவர்களை எண்ணி நீங்கள் நிம்மதி இழக்காதீர்கள். உங்கள் உதவியை மனிதர்கள் மறந்து போகலாம், ஆனால் ஈசன் மறந்து போவதில்லை. நீ செல்லும் வழிகளில் வழித்துணையாக நீ அறியாமலே உன்னுடன் வருவேன். படைத்த இறைவனே உன்னோடு இருக்கும்போது வேறு யார் வேண்டும் உன் துணைக்கு? நம்பிக்கை இழக்கும் நேரத்தில் நீ வந்த பாதையை பின்னோக்கி பார். இவ்வளவு தூரம் கடந்து வந்திருக்கிறாய், இன்னும் கொஞ்சம் தூரம்தான். முன்னோக்கி செல், துணிந்து செல். தனியாக நின்ற போதிலும் தன்னம்பிக்கையோடு நிற்க கற்றுக்கொள். நடக்கும் நிகழ்வுகளால் எல்லாம் முடிந்துவிட்டது என்று கலங்காதே.
இன்னும் எதுவும் முடியவில்லை. நான் உன் பக்கம் உள்ளவரை. நீ எப்பொழுதும் என்னுடைய பாதுகாப்பில் தான் இருக்கிறாய். ஆகவே நடக்கும் துன்பத்தை நினைத்து வருந்தாதே. இன்னும் நீ கேளாத செல்வதையும் புகழையும் நான் உனக்கு தருவேன். நீ நன்றாக இருப்பாய். உனக்கு நன்மையே நடக்கும். நீ ஒருவர் ஒன்று வைத்திருப்பதை பார்த்து அதே போல் வேண்டும் என்று நினைக்காதே. அது உனக்கு தேவையா இல்லையா என்று சிந்தித்து பார். பிறகு தேவையற்ற சிக்கல்கள் குறையும். அந்த நொடியில் நான் உன்னுடன் இருப்பேன். இந்த தருணத்தில் நீ எந்த சூழ்நிலையில் இருக்கிறாய் என்று நான் அறிவேன். நீ பயப்பட வேண்டாம். ஏதோ ஒரு ரூபத்தில் நான் உன்னோடு இருக்கிறேன். அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். உனக்கு தேவையானதை நான் தருகிறேன். நீ மகிழ்ச்சியாக இரு. அது வேண்டும் இது வேண்டும் என சுயநலத்துடன் இருக்காதே. எனக்கு எது நல்லதோ அதை செய் என வேண்டிக்கொள். உனக்கு உரியது கிட்டும். நீ தேட வேண்டியதில் தெளிவாக இருந்தால் நீ அடைய வேண்டியது உன் அருகில் இருக்கும். தினமும் நீ உணவு அருந்தும் முன் ஏதாவது ஒரு ஜீவனிற்கு உணவு அளித்திடு. அது உன்னை காக்கும். நான் அவைகளின் ரூபத்தில் கூட உன்னை காண வருவேன். நீ எப்பொழுதும் என்னுடைய பாதுகாப்பில் தான் இருக்கிறாய். நம்பிக்கையோடு உன் கடமைகளை செய். நல்ல வசந்த காலம் உனக்காக காத்திருக்கிறது. நீ விரும்பிய அத்தனை வளங்களும் உன்னை வந்து சேரப்போகிறது. உனக்கான நல்ல வழியை நிச்சயமாக நான் உருவாக்குவேன். என் பார்வை உன் குடும்பத்தின் மீது விழுந்து விட்டது. இனி நன்கு வாழப்போகிறாய். உங்களுக்கு இருந்த திருஷ்டி எல்லாம் ஓடிவிட்டது. பயம் கொள்ளாதே. நினைவில் கொள், என்னை மீறி உன்னை எதுவும் நெருங்காது. நீ இதுவரை சந்தித்த வேதனைகள் எல்லாம் எப்படி காணாமல் போனது என்று நீ நினைத்து வியக்கும் அளவிற்கு நிச்சயம் மாறுதல்கள் நடைபெறும். உன் வாழ்க்கை ஒளிமயமாக மாறும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். உனக்கு மனவலிகள் அதிகம் கொடுத்தவர்களுக்கு நன்றி சொல். உன் அருகில் நான் இருப்பதற்கு அவர்கள்தான் காரணம். யாம் இருக்கும் இடத்தில் பயம் ஏன் உமக்கு? வழி தெரியாத பாதையில் மனதில் பல வலியோடு நீ நடக்கும் பொழுது உனக்கே தெரியாமல் உன் வாழ்க்கையில் பயண துணையாக வருவது நானே. கலங்காதே. சோதனை அதிகமாக இருந்தால் சுகம் பெரிய அளவில் வரப்போகிறது என்று அர்த்தம். கவலை கொள்ளாதே, நல்லதே நடக்கும். உனது பொறுமை எவ்வளவு பெரியதாக இருக்கின்றதோ அந்த அளவிற்கு வாழ்வில் மிகச்சிறந்த உயரத்தை அடைவாய். நம்பிக்கையுடன் இரு, துணிவை இழக்காதே. யார் கைவிட்ட போதிலும் என் பக்தனாகிய உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். நீ எங்கு சென்றாலும் உன்னுடனே இருக்கிறேன். உனக்கும் நேரம் என்பது நிச்சயம் ஒரு நாள் வரும். எதற்கும் கலங்காதே. அமைதியுடனும் நம்பிக்கையுடனும் துணிவுடனும் காத்திரு. தைரியத்தை இழக்காதே. நான் உன்னுடன் இருக்கிறேன். என்னை மீறி எதுவும் நடக்காது. எவ்வளவு பெரிய ஆற்றல் உன்னிடத்தில் இருந்தாலும் அடக்கத்தையும் கற்றுக்கொண்டு பணிவுடன் இரு. ஏனெனில் அடக்கமுடையவனின் ஆற்றலுக்கே அர்த்தமுண்டு. நீ விரும்பும் மாற்றங்களை உன்னிலிருந்தே தொடங்கு. நினைக்காவிட்டாலும் வணங்காவிட்டாலும் நம்பாவிட்டாலும் உன்னை கைவிடாத சொந்தம் ஈசனை தவிர வேறு ஒருவரும் இல்லை. கஷ்டங்கள் மட்டுமே நிறைந்த என் வாழ்க்கையில் எனக்கு கிடைத்த முதல் சந்தோஷம் உன் அன்பு மட்டுமே. என் அப்பனே, நீ சிறிதும் கவலைப்படாமல் இரு. எந்த ஆபத்திலிருந்தும் முழுமையாக காப்பாற்றப்படுவாய் என்பதில் உனக்கு எவ்வித சந்தேகமும் வேண்டாம். நான் உன்னுடன் எங்கும் எப்போதும் இருப்பேன். வருத்தம் கொள்ளாதே.
உனது பிரச்சனை ஒரு நாள் தீரும். அதுவரை உன் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த நான் இருக்கிறேன். வாழ்க்கையில் நீ பயணிக்கும் வழியில் என் துணை நிச்சயம் இருக்கும். உன் வேண்டுதல்கள் எல்லாம் பலிக்கும். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன். நீ நேசித்த ஒன்று உன்னை விட்டு பிரிந்தாலும் உன்னை நேசித்த ஒன்று உன் வருகைக்காக காத்திருக்கும். கவலைப்படாதே. இன்று எந்த அளவிற்கு கஷ்டத்தை அனுபவிக்கின்றாயோ அதைவிட அதிகமான மகிழ்ச்சியை அனுபவிக்கப் போகிறாய் என்பதையும் மறவாதே. நீ என்னிடம் வைத்த பிரார்த்தனைகள் நிச்சயம் வீண் போகாது. நம்பிக்கையோடு காத்திரு, உனக்கு நல்லதே நடக்கும். ஒவ்வொரு நாளும் ஒரு எதிர்பார்ப்புடன் தொடங்கும், ஆனால் ஒரு அனுபவத்துடன் முடிவடைகிறது. இதுதான் வாழ்க்கை. உனக்கு நல்லது நடக்கத்தான் போகிறது. அதை நடத்தி வைக்கவே நான் உன் வீட்டிற்கு வந்துள்ளேன். உனக்கு நல்லது நடந்தே தீரும். கவலைகளை மறந்து மகிழ்ச்சியுடன் உன்னை வாழ வைக்க நான் வருகிறேன். இனி உன் வாழ்க்கையில் அற்புதங்கள் பலவற்றை காணப் போகின்றாய். கவலைகளை மறந்து மகிழ்ச்சியுடன் உன்னை வாழ வைக்க நான் இருக்கிறேன். இனி உன் வாழ்க்கையில் அற்புதங்கள் நிறைந்திருக்கும். நான் இருக்கிறேன். பொறுமையாக இரு. உன்னை வீழ்த்தி பார்க்க நினைப்பவர் மத்தியில் உன்னை பாதுகாத்து நிச்சயம் அனைத்திலும் வெற்றி பெற வைப்பேன். இப்பொழுது உனக்கு இருக்கும் அனைத்து கஷ்டமும் நிரந்தரமில்லாதவை. எனவே கவலை வேண்டாம். வாழ்க்கையில் நீ பயணிக்கும் வழியில் என் துணை நிச்சயம் இருக்கும். உன் வேண்டுதல்கள் எல்லாம் பலிக்கும். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன்.